P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடன் நடிகை மஞ்சுளா இணைந்து நடித்த திரைப்படங்கள் மொத்தம் எத்தனை என்றுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள். அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடன் மஞ்சுளா இணைந்து நடித்த படங்கள். முதல் முதல் இணைந்து நடித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளிவந்த எங்கள் தங்கராஜா. இந்த திரைப்படத்தை வி பி ராஜேந்திரன் பிரசாத் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் கே வி மகாதேவன். இந்த திரைப்படத்தில் தான் முதல் முதலில் நடிகை மஞ்சுளா அவர்கள் சிவாஜி கணேசனுடன் இணைந்து நடித்துள்ளார். இரண்டாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளிவந்த என் மகன். இந்த திரைப்படத்தை இயக்குனர் சி வி ராஜேந்திரன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். இந்த திரைப்படம் வெளிவந்தது ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி இந்த திரைப்படம் வெளிவந்தது. மூன்றாவதாக அவன்தான் மனிதன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஏ சி திருலோகச்சந்திரன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். ஏப்ரல் பதினொன்றாம் தேதி இந்த திரைப்படம் வெளிவந்தது. அடுத்த திரைப்படம் நான்காவதாக மன்னவன் வந்தானடி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்குனர் பி மாதவன். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்திலும் இணைந்து நடித்துள்ளார். அடுத்த திரைப்படம் ஐந்தாவதாக அன்பே ஆருயிரே. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஏ சி திரு லோகச்சந்திரன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வெளிவந்தது. ஆறாவது திரைப்படமாக டியர் சிவா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இயக்குனர் ஏ சி திரு லோகச்சந்திரன் இயக்கியுள்ளார். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த திரைப்படம் நவம்பர் இரண்டாம் தேதி வெளிவந்தது. ஏழாவது திரைப்படம் சத்தியம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை ஏ சி கண்ணன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் கமலஹாசன் ஜோடியாக மஞ்சுளா நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், கமலஹாசன் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். மே ஆறாம் தேதி வெளிவந்தது. அடுத்த திரைப்படம் எட்டாவதாக உத்தமம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்தது. வி பி ராஜேந்திர பிரசாத் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தை இசையமைத்தவர் இ வி மகாதேவன். இந்த திரைப்படம் ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி வெளிவந்தது. உத்தமன். ஒன்பதாவது திரைப்படம் அவன் ஒரு சரித்திரம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்தது. கே எஸ் பிரகாஷ் ராவ் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்திலும் நடிகர் மஞ்சுளா அவர்கள் சிவாஜி கணேசனுடன் இணைந்து நடித்திருப்பார்கள். பத்தாவது திரைப்படமாக நெஞ்சங்கள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் மே லோக சந்திரராஜன் இயக்கி சுந்தரராஜன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு சங்கர் கணேஷ் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்திலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் மஞ்சுளா இணைந்து நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படமான பதினொன்றாவதாக முதல் குரல் இந்த திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் வெளிவந்தது. வி சி குகநாதன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படம் ஆகஸ்ட் பதினாலு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் வில்லியாக நடித்திருப்பார் அர்ஜுன், சிவாஜி கணேசன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் பதினோரு திரைப்படங்களில் நடிகர் மஞ்சுளா அவர்கள் மொத்தம் பதினோரு திரைப்படங்களுடன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடன் நடிகை மஞ்சுளா அவர்கள் இணைந்து நடித்துள்ளார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் பதினோரு படம் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடன் மஞ்சுளா இணைந்து நடித்த திரைப்படங்களை பார்த்தோம். இதுபோல தகவலை தொடர்புவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.